மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிற கோபியோட பேச்சை இனியா நம்பக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற முடிவில் உறுதியாக இனியா இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்களும் நினச்சா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். baakiyalakshmi அங்கே ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இருக்கிற கோபி கிட்ட இனியா பக்கத்தில் இருக்க, அப்போ கோபி சொல்கிறாரு, என் பொண்ணுக்கு என்னோட உயிர் இருக்கும் பொழுதே ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டேன்னா என்னோட ஆத்மா நல்ல முறைக்கு சாந்தி அடைஞ்சிரும். அதுக்காகத்தான் இனியா நான் இவ்வளவு பாடுபடுறேன், நீ சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றாரு கோபி. உடனே ஈஸ்வரியும் இதுதான் சமயம்னு சொல்லிட்டு இனியாவை திட்ட ஆரம்பிக்க, உடனே அங்க இனியா சொல்றாங்க, பாட்டி சும்மா திட்டாதீங்க, உங்களுக்கு இப்ப என்ன, நான் சுதாகரோட என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு இதோட இந்த பேச்சை நிறுத்திக்கிங்க.
பையன்
ஆனா டேடி நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், நான் முழு மனசோட சந்தோஷமா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, ஆனா உங்களோட உயிருக்காகவும் உங்களுடைய உடல் நிலைமைக்காகவும் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு இனியா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க கோபி கிட்ட. உடனே கோபியும், எப்படியோ ஒன்று இனியா, நீ எப்படியோ சுதாகரோட மகன் நிதிஷை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சையே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அப்பா கண்டிப்பா உனக்கு எது பெஸ்ட்டோ அதை தானடா செலக்ட் பண்ணியிருப்பேன், அதனால நீ எப்படியாவது இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாரு கோபி. அதுக்கப்புறம் நிதிஷை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் சொன்ன உடனே அங்க உட்காரவே முடியல இனியானால. அழுக அழுகையா வர ஆகாஷை நினைச்சு, சரி டாடி நீங்க ஹெல்த்தை பாத்துக்குங்க, நான் நாளைக்கு வர்றேன், இப்ப நான் வீட்டுக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேக்கை எடுத்து மாட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க இனியா. வீட்டுக்கு போன இனியா அங்க சோஃபாவில் உட்காந்துட்டு ரொம்பவுமே அழுகுறாங்க. அதே சமயம் கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க பாக்யா வந்துட்டு இனியா பக்கத்துல உட்காந்து, ஏய் இனியா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உடனே இனியா சொல்றாங்க, அம்மா டேடியோட ஹெல்த் கண்டிஷனை பார்த்தா ரொம்பவுமே கவலையா இருக்கு, என்ன பண்றது, அவரோட உயிரை காப்பாற்றணும்னா அவருக்கு அதிர்ச்சியான விஷயமாவோ இல்லை ஏதாவது அவருக்கு பிடிக்காத விஷயத்தையோ கம்பல் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால இப்போ நான் சுதாகர் பையன் கூட நிச்சயம் பண்ணுறதுக்கு நான் மாட்டேன்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் டேடிக்கு ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ் ஆகி மறுபடியும் ஏதாவது அட்டாக் வந்தால் அவரோட உயிருக்கே ஆபத்தாக கூட ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டாக்டர் சொல்கிறாங்கம்மா. அதனால் நானும் டேடி கிட்ட சுதாகரோட பையன் நிதிஷை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அங்கே பாக்யாவோட மடியில் படுத்துட்டு தேம்பி தேம்பி புலம்பிக்கிட்டே அழுகுறாங்க இனியா. உடனே அங்கே அதிர்ச்சியாகி நிமிர்ந்து உட்கார்ற பாக்யா கிட்ட சொல்கிறாங்க, ஏய் இனியா என்னடி நினச்சிட்டு இருக்க, நான் தான் உன்கிட்ட நேத்தே தெளிவாக சொன்னேன்ல, நீ அடுத்தவங்களுக்காக எடுக்கிற எந்த முடிவுமே தப்பாக தான் முடியும், உன்னோட ஃப்யூச்சரை பற்றி உனக்கு தான் நல்லா தெரியும், அதனால் உன்னை பற்றியும் நீ எப்படி சுச்சுவேஷனில் எப்படி சமாளிப்பங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு எடு.
இனியா.
இப்போ உன் டேடியோட ஹெல்த் கண்டிஷனுக்காக உன்னோட எதிர்காலம் அதுக்கப்புறம் உன்னோட லைஃப் ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ண போறியா, பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு பாக்யா அறிவுரை சொல்ல, உடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா எனக்கு டேடியோட உயிரும் முக்கியம், என்னோட ஃப்யூச்சரும் முக்கியம், எனக்கு ஆகாஷும் முக்கியம், இது மூணுலையும் பார்க்கும் பொழுது எனக்கு டேடியோட உயிரை காப்பாற்றுறது தான் இப்போதைக்கு ஒரு பொண்ணாக என்னோட சிறந்த கடமையாக தெரியுது.
அதுக்காகத்தாம்மா நான் சுதாகரோட பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இனியா. அதே சமயம் அங்கே ஹாஸ்பிட்டலில் கோபி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்காரு. எப்படியோ நம்ம ட்ராமா போட்டாவது எப்படியோ இனியாவை நல்ல இடத்துல பெரிய பணக்கார பையன் நிதிஷுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படின்னு ரொம்பவுமே சந்தோஷத்தில் உற்சாகத்தில் அங்கே ஸ்டெடியாக எழுந்திரிச்சு உட்காந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காரு ஹாஸ்பிட்டலில். அந்த சமயம் பார்த்துட்டு கோபிக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறத கேள்விப்பட்ட சுதாகரும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு பார்க்கறதுக்காக. அப்போ கோபி வாங்க மிஸ்டர் சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கை கொடுக்கறாரு. உடனே சுதாகரும் அங்கே போட்டிருக்கிற சேர்ல உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு கோபி கிட்ட. என்ன மிஸ்டர் கோபி, திடீர்னு என்னாச்சு உங்களோட ஹெல்த்துக்கு அப்படின்னு நலம் விசாரிச்சுக்கிட்டே கோபி கிட்ட சொல்றாரு சுதாகர். ஆனால் உங்கள் பொண்ணு இனியா கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவா தானே, அதனால் உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி நாளெல்லாம் டிலே பண்ண வேண்டாம், எவ்வளவு சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ண முடியுமோ பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொல்ல உடனே கோபியும் ஷியோர் சார், அதுக்காகத்தானே நானே இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு கோபி. அங்கே பக்கத்தில் நிற்கிற செழியன் சொல்கிறாரு, சார் கண்டிப்பாக, ஏன்னா எங்கள் அப்பாவோட ஹெல்த் கண்டிஷனும் இப்படி திடீர் திடீர்னு அட்டாக் வரங்காட்டி எவ்வளவு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிக்க முடியுமோ முடிச்சுக்கலாம், அதில் எங்களுக்கும் உடன்பாடு தான், ஏன்னா அவருக்கும் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவார் இந்த கல்யாணம் முடிஞ்சா, டேடிக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸே இனியாவோட ஃபியூச்சரையும் கல்யாணத்தையும் பற்றி தான் அப்படின்னு செழியன் சொல்ல உடனே ஈஸ்வரியும் சிரிச்சுக்கிட்டே சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, ஆமாங்க எப்படியாவது சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே சுதாகர் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு, ஆமாம் எனக்கும் அதுதானே முக்கியம், எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமாக உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் எங்கள் வீட்டில் அங்கே மருமகளாக ஆக்குற மாதிரி ஆக்கி ஒரு வேலைக்காரியாக நடத்தலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது தெரியாமல் இப்படி என்னோட தந்திரமான வலையில் விழுந்துட்டீங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பலமாக சிரிக்கிறாரு சுதாகர். உடனே கோபியும் என்ன சார் என்ன இவ்வளவு சந்தோஷமாக சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே சுதாகர் சொல்கிறாரு, பின்ன இருக்காதா, என் வீட்டுக்கு இனியா சீக்கிரமாக மருமகளாக வரப்போறாங்கிற ஒரு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கே இருந்து எழும்பி கிளம்பி போயிடுறாரு சுதாகர். அங்கே ஆகாஷுக்கு எப்படியோ இனியாவுக்கு அந்த நிதிஷுக்கும் நிச்சயம் உறுதியாயிடுச்சு, கண்டிப்பாக நிதிஷை தான் இனியா கல்யாணம் பண்ண போறா அப்படிங்கிற நியூஸை தெரிஞ்சிட்ட உடனே ரொம்பவுமே அழுது புரண்டு ரொம்பவுமே மனசு உடஞ்சு போய் சோகமாக படுத்துட்டு இருக்காரு ஆகாஷ். அந்த சமயம் பார்த்துட்டு செல்வி பக்கத்துல போய் சொல்றாங்க ஆகாஷ் கிட்ட, ஆகாஷ் பாரு, பாக்யாக்காவை நான் நம்பினேன், அவங்க கூட இப்போ அவங்க மாமியார் கூடயும் அவங்க வீட்டுக்காரர் கூடயும் சேர்ந்துட்டு இனியாவுக்கு பெரிய பணக்கார மாப்பிள்ளை வந்த உடனே அவங்களுக்கு சாதகமாக அவங்க பேசிட்டாங்க, எப்படியாவது இனியாவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தானே பாக்யா அக்காவுக்குமே ஆசை, அதை விட்டுட்டு இப்படி நம்ம கூட நம்ம ஏழையான இந்த வீட்டில் வந்து எப்படிடா இனியா பாப்பாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு பெத்த தாயா பாக்யா அக்காவுக்கு மனசு வரும், அதனால் அது நினைக்கிறதும் தப்பில்லை இல்லை, அதனால் யாருமே உனக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட்டாக இல்லைங்கும் பொழுது நம்ம அதுக்கு ஆசைப்படக்கூடாதுடா ஆகாசு, அதனால் நீ ஒழுக்கமாக படித்து நல்லா கலெக்டர் ஆகிற வேலையை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்ல உடனே ஆகாஷும் சரிம்மா இப்போ என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நீங்கள் வேலைக்கு போகிற அப்படி இருந்தால் கதவை சாத்திட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ்.
டேய்
உடனே ஆகாஷ் வந்துட்டு இனியாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இனியாவும் எதுக்கு இத்தனை நாளாக ஒரு வருஷமாக நம்ம ஆகாஷ் கிட்ட பேசவே இல்லை, ஆனால் இப்போ திடீர்னு ஆகாஷ் நமக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் கல்யாணத்தை பற்றி அங்கே ஆகாஷோட காதுக்கு போயிருக்கும், அதனால தான் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இனியா ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே ஆகாஷ் கேட்குறாரு, இனியா எல்லாத்தையுமே நான் நம்பலை, உன்னை தான் நான் நம்பினேன், என்னதான் இருந்தாலும் நீ என்னை கண்டிப்பாக கைவிட மாட்ட, நான் உன்னை காதலிச்சது உண்மைங்கிற மாதிரி நீயும் என்னை காதலிச்சது உண்மைன்னு நான் நம்பி தான் உனக்காக நான் காத்துட்டு இருந்தேன். இப்போ நீ என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையே பொய்யான மாதிரி நான் கலெக்டர் ஆக மாட்டேன், நான் எப்பவுமே ஏழையாக தான் இருப்பேன்னு நீயும் எல்லாரும் நினைக்கிற மாதிரி நினச்சிட்டியா இனியா அப்படின்னு கேட்க உடனே இனியாவும் அழுகிறாங்க அந்த சைடு ஃபோனில். உடனே ஆகாஷும் இந்த பக்கம் அழுக. உடனே இனியா சொல்கிறாங்க, ஆகாஷ் அது வந்துட்டு என் டேடிக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவுமே மோசமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அவருக்கு அதிர்ச்சி கொடுத்தா அவரோட உயிருக்கே கூட ஆபத்து வரும்னு டாக்டர்ஸ் வார்ன் பண்ணி இருந்தாங்க. அதனால தான் ஆகாஷ் நான் மற்றபடிக்கு உண்மையிலே உன்னை தான் இப்போவும் லவ் பண்ணுறேன், எனக்கு அந்த நிதிஷை கல்யாணம் பண்ணுறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க இனியா. உடனே ஆகாஷ் சொல்கிறாரு, இனியா நீ மற்றவங்களுக்காக இப்படி ஒரு முடிவு எடுக்காத இனியா, உன் மனசாட்சியோட நீ என்ன நினைச்சது உண்மைன்னா பேசாம நீ அந்த நிதிஷை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிக்காத இனியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆகாஷ் சொல்ல உடனே இனியாவும் சொல்கிறாங்க, இல்லை ஆகாஷ் நீ என்னை மறந்துடு, நான் என் முடிவை மாற்றிக்கிறதா இல்லை, என் டேடிக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன், என்ன பண்ணுறது அவரோட உயிர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் சொல்ல உடனே ஆகாஷ் விரக்தியில் ஃபோனை வச்சுட்டு அங்கே பக்கத்தில் ஒரு ஷாப்பில் போய் பாய்சன் வாங்கிட்டு வந்துட்டு குடிச்சிடுறாரு. உடனே அங்கே அவங்களோட தங்கச்சி ஏதோ நோட்டை மறந்துட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போனவங்க திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அவங்க அண்ணன் அப்படியே கையு காலையெல்லாம் இழுத்துட்டு வாயில நுர தெல்ல அங்கே பெட்டில் படுத்திருக்கும் பொழுது உடனே ஷாக் ஆகி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் சத்தம் போட்டு அங்கே அந்த பொண்ணு எல்லாத்தையுமே அழைச்சிட்டு வர உடனே எமர்ஜென்சியாக ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஆகாஷை எல்லாருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் சேர்த்த அங்கே ஐசியூக்கு கொண்டுட்டு போயிடுறாங்க ஆகாஷை. இந்த நியூஸ் ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க செல்விக்கு போக அங்கே பக்கத்துலேயே உட்காந்துருக்கிற பாக்யாவும் யார் செல்வி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க உடனே நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு செல்வி அழுகிறாங்க. அக்கா என்னக்கா என் பையன் ஆகாஷ் மருந்தை குடிச்சிட்டானா, அவன் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கானாமாக்கா அப்படின்னு சொல்ல உடனே பாக்யாவும் ஏய் என்ன செல்வி சொல்ற, சரி சரி நட நானும் கிளம்புறேன் வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா காரை எடுக்க உடனே செல்வி அக்கா நாங்கள் வசதி இல்லாதவங்க தான், அதுக்காக நம்பிக்கை துரோகிங்க கிடையாது, உன் கூட நான் காரில் ஏற மாட்டேக்கா, நான் ஆட்டோ பிடிச்சி வேணும்னாலும் என் பையனை போய் பார்த்துக்கிறேன், அவன் உயிர் இருக்கணும்னு தலையெழுத்திருந்தா இருக்கட்டும், இல்லை சாகணும்னு தலையெழுத்திருந்தா செத்துட்டு போகிறான், அதுக்காக நீ உன் புருஷன் உன் மாமியார் கூட சேர்ந்துட்டு உன் பிள்ளைக்கு பெரிய பணக்கார மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் நியாய தர்மமே இல்லாமல் அந்த பிள்ளைய அப்படியே அந்த பணக்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நீயும் தானே சம்மதிச்சிட்ட, என் பிள்ளைய பற்றி ஒரு நிமிஷமாவது நினச்சி பார்த்தியாக்கா? என்னமோ தப்பு ஃபுல்லாக என் பையன் ஆகாஷ் மேலே இருக்கிற மாதிரியே தானே எல்லாரும் பேசுனாங்க. ஆனால் உன் பொண்ணு இனியாவும் தானக்கா என் பையனை லவ் பண்ணி அவன் மனசை கெடுப்ப கடைசியில் அவனோட உயிருக்கே ஒல வைக்கிற வேலையை பண்ணிட்டாளேக்கா உன் புள்ள இனியா. சீ, இத்தனை நாளாக நீங்கள் ஏதோ என் குடும்பத்தில் வயிறு கழுவருக்கு பொழப்பு கொடுத்து சோறு போட்டீங்கன்னு நினச்சேன். கடைசியில் அதுக்கு பரிகாரமாக என் பையனைவே உயிரோட அப்படியே சாகடிக்கணும்னு உங்கள் பொண்ணு இனியா கூட சேர்ந்துட்டு எல்லாருமா முடிவு பண்ணிட்டீங்களே, படுபாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆட்டோவை பிடிச்சு அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க செல்வி. அங்கே ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் மூக்கில் வாயில் எல்லா டியூப் செருகி அங்கே படுத்திருக்கிற ஆகாஷை ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு செல்வி ரொம்பவுமே சத்தம் போட உடனே டாக்டர்ஸ் வந்துட்டு, அம்மா யார் நீங்கள்? அந்த பையனோட அம்மாவா? ரொம்ப சத்தம் போடாதீங்க, அவர் இன்னும் எமர்ஜென்சி கண்டிஷனில் தான் இருக்கார், கொஞ்ச நேரம் போனாதான் எதுவும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள பாக்யாவும் இனியா கிட்ட ஃபோன் பண்ணி பேச, ஏய் இனியா, ஆகாஷ்க்கு எப்படியோ உனக்கு கல்யாணம் முடிவான செய்தி தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவன் மருந்து குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டான், அதனால் இப்போ ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இனியா கிட்ட சொல்ல உடனே இனியாவோ, அம்மா எந்த ஹாஸ்பிட்டல்மா, எனக்கு ஆகாஷ் வேணும், நான் தான் இப்போ அவன்கிட்ட ஃபோனில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன், என்னால் தான் அவன் பாய்சன் குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுக உடனே அங்கே இனியாவும் பாக்யாவும் ஒன்றா சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆகாஷை படுக்க வச்சிருக்க பக்கம் அங்கே உள்ளே போன இனியாவை செல்வி ரொம்பவுமே கேவலமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா நீ பணக்கார பொண்ணாக இருந்தா என் பையன் சிவனேன்னு படிச்சுக்கிட்டு இருந்தான், அவனை மனசை கெடுத்து லவ் பண்ண வச்சு கடைசியில் பைத்தியக்காரனாக்குனது மட்டும் இல்லாமல் இப்படி இந்த அளவுக்கு அவனோட உயிருக்கே எமனா வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க செல்வி. அங்கே விரக்தியில் வீட்டுக்கு திரும்பி போகிற இனியா, ச்சே ஆகாஷ் இப்படி நம்மனால அவனோட உயிரவே மாச்சிக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டானே, இதுதான் உண்மையான காதல். ஆனால் நாம பண்ணினது ச்சீ, அப்பாவுக்கு வேண்டி இவனை வேண்டான்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு, பேசாம நாமளும் செத்து போயிடலாம் அப்படின்னு அங்கே பாய்சனை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற இனியா அங்கே பாய்சனை குடிச்சிட்டு படுக்க அதே சமயம் அங்கே பாக்யா வந்துட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்போ வாயில நுரத்தள்ளி படுத்து கிடக்கிற இனியாவை உடனே பாக்யா அதிர்ச்சியாகி ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போய் சேர்க்க அங்கே ஆகாஷும் இனியாவும் ரொம்பவுமே எமர்ஜென்சி கண்டிஷனில் படுக்க வச்சிருக்காங்க ஐசியூவில். இதுக்கு மேலே நம்ம இதுக்கு பொறுக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்ட பாக்யா நேராக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வர சொல்லி ஈஸ்வரியையும் கோபியையும் மிரட்ட அக்கம் பக்கத்து வீட்டில் எடுத்த சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜை பார்க்கும் பொழுது போலீஸ்காரங்க பார்த்துட்றாங்க. அப்போ அங்கே செழியன் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செல்வி வீட்டுக்கு போனதும் அங்கே ஆகாஷோட வாயில வலுக்கட்டாயமாக பாய்சனை ஊற்றி கொலை பண்ண நினச்சதும் தெரிய வந்திருக்கு. உடனே அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சாட்சியாக அதுக்கு சொல்ல உடனே செழியனை ஓங்கி அடிக்கிறாரு போலீஸ். அதே சமயம் செழியன் சொல்கிறாரு, இந்த ஐடியா என் டேடி கொடுத்ததும் என் பாட்டி கொடுத்ததும் தான். ஏன்னா இனியா என்ன ஆனாலும் ஆகாஷை இருக்கிற வரைக்கும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு பிடிவாதமாக இருப்பா. கடைசி நேரத்தில் கூட மணமேடையில் உட்காந்துட்டு கூட அவள் எழுந்திரிச்சு போய் ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவா.
அதனால் இனிமேல் ஆகாஷோட தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னா அவனை அப்படியே கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன ஐடியா படி தான் சார் நான் அவனோட வாயில் பாய்சனை ஊற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே போலீஸே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இனியா அங்கே சீரியஸாக கிடக்கிறத பார்த்த பாக்யாவுமே அதிர்ச்சியாகி, சார் எழுதுங்க கன் கம்ப்ளைண்ட், நான் சொல்கிறேன். என் பொண்ணோட சூசைட் அட்டம்ப்ட்டுக்கும் காரணம் என் மாமியார் ஈஸ்வரியும் என் புருஷன் கோபியும் தான். இதோ நிற்கிறானே என் பையன் செழியன், இவன் தான் ஆகாஷை கொலை பண்ணதுக்காக அந்த பாய்சனை வாயில் ஊத்துனேன்னு சொல்லி அவன் வாயாலேயே ஒத்துட்டான்ல சார். இவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுங்க, முடிஞ்சா தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க சார். இவங்க வரட்டு கௌரவத்துக்காக பாவம் அப்பாவியான அவனோட உயிரையும் என் பொண்ணு உயிரையும் எடுக்க நினச்சிட்டாங்களேன்னு சொல்லி பாக்யா சொல்கிறாங்க போலீஸ்.